Hello guys, welcome to Cinema Flicks. இன்னைக்கான review ஷோல don't turn out the lights படத்தோட review தான் பார்க்க போறோம். ஆண்டி ஃபிக்மேன் டைரக்ஷன்ல ஒரு ஹாரர் படமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல படம் ரிலீஸ் ஆயிருக்கு. tamil டப்பிங்லேயே இப்போ அவைலபிளா இருக்கு. படத்தோட run time one hour forty nine minutes இருக்கு. அண்ட் ஐஎம்டிபில த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்க்கலாம். ஹீரோயினோட பெஸ்ட் ஃப்ரெண்டுக்கு பர்த்டே செலிப்ரேஷன் பண்றதுக்காக ஏழு பேர் கொண்ட ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் குரூப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக்கல் ஃபெஸ்டிவலுக்கு ட்ரிப் மாதிரி பிளான் பண்ணி போறாங்க. இவங்க போற வழியிலே போன் சிக்னல் இல்லாதனால சரியான வழி தெரியாம எந்த வழியா போகணும் அப்படின்னு கன்ஃபியூசிங்கா இருக்கு. கையில இருக்கிற மேப் வச்சு தான் டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்படியே நைட் டைமும் ஆக சடனா இவங்களோட ட்ரக் ஹவுஸ் வந்து எது மேலேயோ மோதிடுறாங்க. அங்கிருந்து தான் சம்திங்கா ஏதோ அப்நார்மலா நடக்க ஆரம்பிக்குது. ஸோ அது என்ன, அது அந்த பிரச்சனையில இருந்து இவங்க எப்படி தப்பிச்சாங்க, ஸோ கடைசியில் என்னதான் ஆகுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதை. படத்தோட பாசிட்டிவ் நெகட்டிவ் சேர்த்தே பார்த்துடலாம். இந்த படத்துல இருக்கிற ஒரே பாசிட்டிவ் tamil டப்பிங் சொல்லிக்கலாம். மற்றபடி படத்துல பாசிட்டிவ்னு சொல்லிக்கிறதுக்கு ஒரு விஷயம் கூட இந்த படத்துல கிடையாது. சொல்லப்போனா இந்த படத்துல ஸ்டோரிங்கிறது ஒன்றே கிடையாதுங்க. ஏதோ ஏனோ தானோன்னு ஒரு படத்தை எடுத்து வச்சா எப்படி இருக்குமோ அப்படிதான் எடுத்து வச்சிருக்கானுங்க. ஆல்ரெடி இதே சேனல்ல நம்ம பல படங்களை பார்த்திருப்போம். இருந்தாலும் இதுல ஏதாவது புதுசா ட்ரை பண்ணிருக்கலாம், அதுவும் கிடையாது. படத்துல மேக்கிங்லேயே சொதப்போ சொதப்புன்னு சொதப்பி வச்சிருக்கானுங்க. இந்த படத்துக்கு ஸ்கிரீன் பிளே சொல்லவே தேவையில்ல, அது எழுதுனாங்களானே தெரியலங்க. ஏன்னா இந்த படத்தோட கதை நகர்வு ஃபர்ஸ்ட் ஃபார்ட்டி மினிட்ஸ்ல தான் இந்த படம் எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. லாஸ்ட் ஒன் ஹவர்ல தான் ஏதோ கொஞ்சம் கொண்டு போயிருக்காங்க. பட் அதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா உட்காந்து பார்க்குற அளவுக்கு இல்லைன்னு தான் சொல்லி ஆகணும். பர்ஃபார்மன்ஸ்ல எல்லாரும் ரொம்ப ஆவரேஜான பர்ஃபார்மன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. கேரக்டர் ரைட்டிங் இன்டெப்தா எந்த ஒரு கேரக்டருமே ஸ்ட்ராங்காக வடிவமைக்கலாம் தான் சொல்லி ஆகணும். இந்த படத்துல இவங்க ஒரு கட்டத்துல மாட்டிக்கும் போது அந்த ட்ரக்குக்கு வெளியே நடக்கக்கூடிய சம்பவங்களை மிஸ்டே ஏதோ கொஞ்சம் கொண்டு போயிருக்காங்க. அதுலயும் சில இடத்துல ஒர்க் அவுட் ஆயிருந்ததுன்னே சொல்லலாம். மற்றபடி இந்த படத்துல சொல்லிக்கிற மாதிரி வேற எதுவுமே கிடையாது. ஸோ ஓவராலாக இந்த படத்தை பார்க்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, என்ன கேட்டால் இந்த படத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிருந்து பெட்டர் தான் நான் சொல்லுவேன். இல்லை எனக்கு படம் பார்க்குற அளவுக்கு பொறுமை இருக்குது, நான் தூங்காமல் பார்ப்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்கள் இந்த படத்தை கண்டிப்பாக ஒரு தண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடல்ட் சீன்ஸை பொறுத்த வரைக்கும் படத்தில் மைல்டான அடல்ட் சீன்ஸ் தான் இருக்குது. ஸோ ஃபேமிலியோட பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான் இந்த படத்தை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன ஓகே கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you so much.